அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லா நாளும் சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே எடுத்த வீடியோ தான். 2 நாள் சேர்த்து நான் வந்து ஒரு vlog-ஆக வந்து இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நௌரின் ஸ்கூல் போன கையோடையே நான் வந்து எல்லா ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லைக் க்ளீனிங் ஒர்க்கு, அப்புறம் கிச்சன் நீட் பண்ணுறது, வீடு நீட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே. ஏன்னா வெள்ளிக்கிழமை எப்போயுமே கொஞ்சம் ஒர்க் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ லாஸ்ட் வீடியோவில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிவிட்டு, நீங்கள் எப்படி கவுண்டர் டாப்லாம் இவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க, என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. நான் இந்த க்ளோரெக்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இதை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, கண்ணு கொஞ்சம் லைட்டாக எரிச்சல் இருக்க மாதிரி இருக்கும். கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க மோஸ்ட்டாக இந்த மாதிரி கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணும்போது. அது கூட கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சோப் லிக்விட் என்ன நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த பிராண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து டக்குன்னு போயிடுது இந்த க்ளோரெக்ஸ் யூஸ் பண்ணும்போது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த கெமிக்கல் அலர்ஜி, சோப் அலர்ஜிலாம் இருக்குது அப்படின்னா கையில் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை, அதனால் நான் க்ளவுஸ்லாம் பெருசாக யூஸ் பண்ணலை. மற்ற நாள்லாம் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வந்து இந்த க்ளீனிங், அந்த அப்புறம் வீடு பெருக்கிறது, மாப் பண்ணுறது அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லன்ச் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். வெள்ளிக்கிழமை மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ நிறைய பேருக்கு இந்த வால் வந்து எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க, அதாவது இப்போ நம்ம வச்சு சமைக்கிறோம், பின்னாடி இங்கெல்லாம் ஸ்பில் ஆகும், ஸோ எப்படி நீங்கள் இவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம தினமும் கவுண்டர் டாப் துடைக்கும் போது இதையும் சேர்த்து க்ளீன் பண்ணிடணும். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த வாலுக்கும் என்னோட நான் அடுப்பு யூஸ் பண்ணுறது இந்த பர்னர் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து எப்பயாவது யூஸ் பண்ணுவேன். ஸோ இதோட டிஸ்டன்ஸ் பாருங்கள், செவுத்துலேருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களோட ஸ்டவ்வை செவுத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சு யூஸ் பண்ணும்போது செவுத்துல வந்து அதிகமான டஸ்ட் வந்து சேராது, அந்த பிசு பிசுப்பும் இருக்காது. ஸோ அப்படி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் கிச்சன் டைல்ஸும் வந்து அவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்கும். அண்ட் then அடுத்தடுத்த வேலைகளை நான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து vlogs வந்து அடிக்கடி போட மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் லேட் லேட்டாக போடுறீங்க, சீக்கிரமாக போடுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது உங்களோட vlogs அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, தனியாக டிஎம் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. சாரி, என்னால் வந்து முன்ன மாதிரி லாங் வீடியோவில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணவே முடிய மாட்டேங்குது. அதாவது ஒரு வருஷம் மாதிரி இன்னொரு வருஷம் இருக்காது இல்லையா, எப்படி ஒரு நாள் மாதிரி இன்னொரு நாள் இருக்கிறது இல்லையோ அந்த மாதிரி தான் லைஃப்பில் வந்து நமக்கு வந்து டைம் அப்படிங்கிறது போர் அடிக்குது அப்படின்னு நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது ஒரு காலகட்டத்தில். இப்போ என்னென்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு ரொம்பவே டைம் வந்து கரெக்டாக போயிட்டு இருக்குது. அடுத்தடுத்த வேலைகள், அது என்ன சொல்கிறது, அப்படி டைம் கரெக்டாக போகுது. நம்ம வந்து வேறு வேறு விஷயத்தில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு போயிட்டுருக்கிறதுனால என்னால் வந்து யூடியூப்பில் வந்து சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. இன்ஷால்லா முடிஞ்ச அளவு நான் லாங் வீடியோஸ் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆவது கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஆஃப்டர்நூன் லன்ச் மெனு ஃப்ரைடே இல்லையா, அதனால் ஸ்பெஷலாக தான் இருந்தது. மட்டன் கிரேவி. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் போட்டு தக்கடி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த கிரேவி பண்ணும் போதே வந்து நைட்டுக்கான தக்கடிக்கான ப்ரிப்ரேஷனும் நான் சேர்த்து செஞ்சிட்டேன். அண்ட் then வந்துட்டு கீ ரைஸ் இருந்தது, அது கூட வந்து தால்ச்சானா வந்துட்டு மட்டன்லாம் போடாமல் வெறும் பருப்பு காய போட்டு ஒரு தால்ச்சா மாதிரி தான் பண்ணியிருந்தேன். தால்ச்சாலேயே நிறைய வெரைட்டி இருக்குது, ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு வீட்லேயும் வந்து தால்ச்சாவோட ரெசிபி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் தால்ச்சா வந்து பண்ணுவோம். ஏற்கனவே தால்ச்சா ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கேன். எலும்பு போட்டு ஒரு தால்ச்சா, மாமியார் வீட்டு சைடு ஒரு தால்ச்சா பண்ணுவாங்க, அது அம்மா வீட்டு சைடு பருப்பு அப்புறம் காயெல்லாம் நிறையா போட்டு ஒரு தால்ச்சா பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரெசிபி எல்லாமே நான் போட்டிருக்கிறேன். ஸோ அன்றைக்கி அதுதான் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் then வந்துட்டு ஸ்வீட்டுக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமைனால ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணுவோம். ஸோ ஸ்வீட்டுக்கு வந்து இன்றைக்கி பீட்ரூட் அல்வா பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ சமீப காலகட்டமாக ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இந்த ஃபுட்டு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெளியே போய் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, அந்த ஆர்வம் இது அதிகமாக வந்திருக்கு. மோஸ்ட் எனக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் அது இருக்குது. ஸோ ரீல்ஸ் வந்து நிறையா போடுறாங்க இல்லையா, நம்மளை டெம்ப்ட் பண்ணி விட்டுடுறாங்க. அதே மாதிரி தான் நிறையா எனக்கும் வந்து டெம்ப்ட் ஆகி நிறைய டிஷ்ஷஸ் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி வெளியே போய் சாப்பிட்ருக்கேன். இப்போது வெளியே போய் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குன்னே நான் சொல்வேன். ஏன்னா நிறையா நியூஸஸ் அதே ரீல் அதே ஷார்ட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த டெத் கேசஸ்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டதுனால இப்படி ஆயிடுச்சு, இந்த ஜூஸ் சாப்பிட்டதுனால இந்த குழந்தை இறந்துருச்சு அப்படிங்கிற நியூஸஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கவலையாக இருக்குது. அண்ட் then வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும் அப்படின்னு தோணுது. ஸோ நீங்களும் வந்துட்டு உங்கள் கிட்ஸுக்கு என்ன நீங்கள் வெளியே வாங்கி கொடுத்தாலும் கொஞ்சம் பார்த்து, டேட் பார்த்து, அண்ட் then வந்துட்டு எந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றோம், குவாலிட்டியான ஃபுட்டு தான் நம்ம சாப்பிட்றோமா அப்படின்னு 1க்கு 10 தடவை யோசித்து வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வெளியே சாப்பிடாம இருக்கவே முடியாது. ஸோ எங்கேயாவது நம்ம லாங் ட்ரைவ் போகிறோம், இல்லை ஏதாவது வெக்கேஷனுக்கு போகிறோம், இல்லை ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறோம், ட்ராவலிங்கில் கண்டிப்பாக வெளியே தான் ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஒரு விஷயம். உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் எல்லார்கிட்டையும் இன்னொரு ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு இருந்தேன். உங்களுக்கு எந்த மாதிரியான கண்டென்ட் வேணும்? இந்த மாதிரி டே இன் my life, நான் என்ன குக் பண்ணேன், என்ன சமைச்சேன், என்ன வேலை செஞ்சேன் இப்படின்ற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணுமா, இல்லை வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது கண்டென்ட் வேணுமா அப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கேட்குற அந்த மாதிரியான கண்டென்ட் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அண்ட் then beetroot halwa எப்பயும் போல் நெய்யில் வந்துட்டு ஏலக்காய் போட்டுட்டு கூட வந்து துருவி வச்ச பீட்ரூட் போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி, பால் சேர்க்குறதுனா பால் சேர்த்து நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அன்றைக்கி என்கிட்ட பால் இல்லை, ஸோ மில்க் மேட் தான் நம்ம போட போகிறோமே, கோவா போட போகிறோம் அப்படின்றதுனால நான் தண்ணி கொஞ்சமாக தெளிச்சுட்டு நான் விசில் விட்டு எடுத்துகிட்டு கோவா, மில்க் மேடு, அது கூடவே வந்து சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே நெய் 2-3 ஸ்பூன் விட்டுட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ப்ரெட் அல்வா ரெடி. பாதாம் கொஞ்சமாக வந்துட்டு நெய்யில் ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஷார்ட்ஸில் அண்ட் then வந்துட்டு நான் ரீலில் வந்து மினி விலாக்ஸ் போட்டுட்ருக்கேன். நிறையா பேர் வந்து கொஷின் கேட்குறீங்க. ஒரு மினி வீடியோவில் நான் வந்து டி நகர் ஷாப்பிங் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து நீங்கள் எந்த ஷாப் போகிறீங்க, உங்கள் ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்கள் வந்து எங்கே ஷாப் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்டிருந்தீங்க. அந்த ஒரு நிமிஷம் வீடியோவில் என்னால் ஃபுல்லாக வந்து சொல்ல முடியல. அடுத்தடுத்து நான் ரெசிபி போடுவேன், அப்படி இல்லைனா மினி விலாக்ஸ் போடுவேன். அந்த விலாக் பற்றின டீட்டெயில் கொடுக்குறதுக்கே அந்த ஒரு நிமிஷம் எனக்கு முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால் லாங் வீடியோவில் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த ரீல்ஸ் ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க லாங் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டவுட் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணிடுறேன். அன்றைக்கி நான் டி நகரில் வந்து போத்தீஸ் தான் போயிருந்தேன். அங்கே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். எப்பயுமே போத்தீஸ் போனால் எதுவும் எடுக்காமல் வரமாட்டோம். பட் ஆனால் அன்றைக்கி பெருசாக எதுவும் நான் எடுக்கலை. ஸோ அப்படி தான் போச்சு அன்றைக்கி. கொஞ்சம் அந்த பாகிஸ்தானி சூட்ஸ் வந்து நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். ஸோ அதை பற்றின கொஷின்ஸ் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் வந்து அரௌண்ட் 3700 வெறும் மெட்டீரியல் தான் அது. 3700 சம்திங் இருந்தது. எனக்கு ரொம்ப காஸ்ட்டு அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் எனக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சி. பட் ஆனால் காஸ்ட்டு காரணம் காட்டி நான் அதை எடுக்கவே இல்லை, வந்துட்டேன். அண்ட் then வந்து அன்றைக்கி நைட்டுக்கு நான் சொன்னேன் இல்லையா, மட்டன் போட்டு தக்கடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் அன்றைக்கி பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீக்கெண்ட் வந்து என்னோடய 2 சிஸ்டர் இன்லா வரேன் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நைட்டு வந்து எல்லாேருக்கும் சேர்த்து தான் நான் வந்து தக்கடி பண்ணியிருந்தேன். ஸோ அன்றைக்கி தக்கடி வந்து ரொம்ப நல்லா வந்திருந்ததுன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் சொதப்பலாக தான் இருந்தது. கொஞ்சம் மசாலா கொஞ்சம் ஜாஸ்தியான மாதிரி இருந்தது. ஸோ என்ன தான் நம்ம தினமும் குக் பண்ணாலும் விதவிதமாக சமைச்சாலும் எப்பயாவது ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு சின்ன சொதப்பல் வந்து வரதான் செய்யும். டின்னர்லாம் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அந்த டே அப்படியே எனக்கு போயிடுச்சு அந்த Friday. Next day Saturday. Saturday வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணதெல்லாம் பெருசாக நான் வீடியோ எதுவும் ஷூட் பண்ணலை. அன்றைக்கி காலையே பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மீன் வாங்குறதுக்கு போயாச்சு. அன்றைக்கி வந்துட்டு மெனு வந்து மருந்து சோறு, மீன் குழம்பு, அந்த மீன் வறுவல் இதெல்லாம் தான் இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே நான் வந்து ஆல்மோஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வஞ்சிர மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ஃபஸ்ட்டு வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரை பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு அதை மேரினேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிம்பிள் மசாலாஸ் தான். அன்றைக்கி ரொம்ப மசாலா நான் எதுவும் கொடுக்கல. எக்ஸ்ட்ரா மசாலா அந்த கரம் மசாலா அதெல்லாம் பெருசாக நான் எதுவும் ஆட் பண்ணலை. மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு, லெமன் ஜூஸு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனியாத்தூள். என்னோடய தனியாத்தூளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோம்பு, வெந்தயம், மிளகு, சீரகம் இதெல்லாம் கலந்துருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அந்த தனியாத்தூள் மட்டுமே போதும் அப்படின்னு நான் நினச்சேன். அது மட்டும் போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மசாலா வந்து ரெடி பண்ணிட்டேன். இதோட ஃபுட் கலர்ஸ்லாம் பெருசாக எதுவும் ஆட் பண்ணலை. ஸோ இதை வந்து நல்லா மசாஜ் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். அந்த ஃபிஷ்குள்ளே எல்லாம் அதெல்லாம் இறங்கி காரசாரமாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை வந்து உங்களுக்கு எந்த ஃபிஷ் ஃப்ரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த நெத்திலி மீன், அப்புறம் வந்து இந்த சங்கரா மீன் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு. அடுத்து ப்ரான் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ வந்து ப்ரான் வந்து நான் வந்து நௌரின்காக மட்டுமே கொஞ்சோன்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு 1/4 கிலோ தான் இருக்கும் அந்த ப்ரானு. ஸோ அதை க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ப்ரான் ஃப்ரை பண்ணுறதுக்காக வந்துட்டு ஃப்ரைன்னு சொல்ல முடியாது, ஒரு ரோஸ்ட் மாதிரி, ஓகேயா. அதுக்கு வந்து பேன் அடுப்பில் வச்சுட்டு சில்லி கார்லிக் ஆயில். இந்த ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னா, அதாவது நம்ம வந்து கை பொறுக்கிற சூட்டில் வந்து எண்ணெயை ஹீட் பண்ணிக்கணும். அதில் வந்து சில்லி பவுடர், அதாவது காஷ்மீரி சில்லி வந்து நீங்கள் மிக்சியில் வந்து கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துக்கிட்டாலும் ஓகே. நான் அப்படி தான் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். நடுவில் வந்து அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கார்லிக் இருக்குது இல்லையா, அதை கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் இந்த ஆயிலில் சேர்த்து அப்படியே நம்ம ஓவர் நைட் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பரான சில்லி கார்லிக் ஆயில் வந்து ரெடி ஆகிடும். அதில் வந்து வெட்டி வச்சுருக்க வெங்காயம் போட்டு நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் ப்ரான்ஸ், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மசாலாஸ் என்னென்ன ஆட் பண்ணேன்னா கொஞ்சமாக வந்துட்டு மிளகாய் தூளும் தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்கிட்டேன். கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளவுதான். அதை அப்படியே நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த சில்லி கார்லிக் ஆயிலில் நீங்கள் இந்த ப்ரான் ரோஸ்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பராக சுட சுட மொறு மொறுன்னு ரெடி ஆகிடுச்சு. மேலே கொத்தமல்லி தூவிட்டு அப்படியே சர்வ் பண்ணலாம். ஸோ தேங்காய் பால் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் மருந்து சோறு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக. நிறைய டைம் நான் வந்து இந்த மருந்து சோறு ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த டெலிவரி டைமில், அந்த போஸ்ட்மார்ட்டம் டைம்லலாம் அந்த மருந்து சோறு வந்து அடிக்கடி வந்து செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் மாமியார் வீட்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா மீன் எடுத்தாலே இந்த மருந்து சோறு வந்து ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. இது வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த காயல் மருந்து பொடி இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். மருந்து பொடி வந்து எல்லா மருந்து கடைகள்லையும் கிடைக்கிது. அண்ட் then வந்துட்டு நிறைய இடத்துல வந்து இப்போ சேல் பண்ணுறாங்க, ஆன்லைன்லேயும் சேல் பண்ணுறாங்க, கிடைக்கும் உங்களுக்கு நிறையா. இன்றைக்கி நான் வந்து காயல் சமையல் ஃபைசா சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட அந்த மருந்து பொடி தான் நான் யூஸ் பண்ணேன். மருந்து சோறு பொடி தான் நான் யூஸ் பண்ணேன். ஸோ எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க ஆனியனை உள்ளே சேர்த்துட்டு ஆனியன் நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் நான் தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஸோ அதனால் ஒரு தக்காளி அப்புறம் பச்சை மிளகா சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இந்த மருந்து பொடி தான் நான் யூஸ் பண்ணேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் நான் கொடுக்குறேன், போய் அவங்கக்கிட்ட வாங்கிக்கோங்க. ஸோ தக்காளிலாம் நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிவிட்டு இப்போ வந்து மருந்து சோறு அப்படின்னாலே நம்ம வந்து பாஸ்மதி ரைஸோ இல்லை சீரக சம்பா ரைஸோ எடுக்கவே கூடாது. அதாவது இந்த பச்சரிசி வகைகள் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புழுங்கல் அரிசி நம்ம நார்மல் ரைஸ் தினமும் வச்சு சாப்பிட்றோம் இல்லையா, அந்த ரைஸ் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மருந்து எல்லாமே கொஞ்சம் ஹீட்டாக இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ், அது பச்சரிசி கலந்துச்சு அப்படின்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு இப்போ நான் நார்மல் குக்கிங் ரைஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். 4 ஆளாக்கு எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி நீங்கள் அளந்து ஊற்றிக்கோங்க. தேங்காய் பாலும் தண்ணியும் கலந்துக்கோங்க, கலந்து அளவு எடுத்துக்கணும். எப்படின்னா லைக் அந்த ஒரு பவுல் நான் ஊற்றுனேன் இல்லையா, அதில் ஒரு பவுலில் அரிசி இருந்துச்சு அப்படின்னா ஒரு பவுலுக்கு நீங்கள் வந்து 2லேருந்து 2.25 அளவு நீங்கள் வந்து தண்ணி வைக்கலாம். ஸோ அதனால் நான் ஒரு பவுல் ஃபுல்லாக இருந்தது 4 ஆளாக்கு, அதனால் ஒரு பவுல் ஃபுல்லாக நான் தேங்காய் பாலும் ஒரு பவுல் ஃபுல்லாக நான் வந்துட்டு நார்மல் வாட்டரும் சேர்த்துருக்கேன். மீதி எனக்கு தண்ணி ஷார்ட்டேஜாக இருந்துச்சு அப்படின்னா அப்புறமேட்டு நம்ம வந்துட்டு அந்த கால் கப் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசி உள்ளே போட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே தம் விட வேண்டியதுதான். நார்மல் கீ ரைஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவோம் இல்லையா, தேங்காய் பால் சாதம், கீ ரைஸு, பிரியாணிக்கெலாம் தம் விடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான்.
ஸோ ரைஸ்லாம் சூப்பராக தம் விட்டு முடிச்சுட்டு கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தொழுதுட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு திருப்பியும் வந்திருக்கிறேன். ஃபிஷ் வந்து சூப்பராக வந்துருந்தது. ஸோ எப்போயுமே வந்துட்டு இந்த மாதிரி அயன் தவாவில் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃப்ரை ரோஸ்ட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்துட்டு அயன் கடாய் அயன் தவாவில் பண்ணுறோம் அப்படின்னா அது நல்லாயிருக்கும். அந்த ஒரு டேஸ்ட்டு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். ஸோ அன்றைக்கி அப்படி தான் பண்ணியிருந்தேன். ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அது தண்ணி வந்து ஆவியாகி ரொம்ப வடிஞ்சிட்டே இருக்கும். இப்போ ரைஸ் ஃபுல்லாக மேலே தண்ணி ஆகிடும்ன்றதுனால நான் ஒரு பெரிய கிச்சன் டவல் போட்டு அந்த லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த மாதிரி வந்து லிட்டு கவர் பண்ணுற ரேப்பும் வந்து இப்போது நிறையா ஆன்லைனில் கிடைக்கிது. நானும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். சூப்பராக ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. அன்றைக்கி ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து சூப்பராக சாப்பிட்டு முடித்தோம். ஈவினிங்காக டீ கூட சாப்பிட்றதுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் சரி கிறிஸ்பி சிக்கன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர், முட்டை, கார்லிக் பவுடர், அப்புறம் கொஞ்சமாக சில்லி பவுடர், அப்புறம் மிக்ஸ்டு ஹேர்ப்ஸு, சால்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெரி பெரி பவுடர் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனை வந்து அதில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் சேம், அதாவது ஒரே அளவு, ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கப் மைதா எடுத்துக்கணும். அது கூட கொஞ்சமாக வந்து பெரி பெரி மசாலாஸும் கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சிக்கன் மேரினேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை தூக்கி இந்த மாவில் டிப் பண்ணி அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக மேலே வந்து கிடைக்கும். ஸோ நிறைய பேர் இந்த ஐஸ் வாட்டரில் டிப் பண்ணியும் பண்ணுவாங்க. ஸோ இது நிறைய மெத்தட் இருக்குது. ஸோ நான் இப்படி தான் சிம்பிளாக வந்துட்டு பண்ணியிருந்தேன் அன்றைக்கி. ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த ஃப்ரைட் சிக்கன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்துருந்தது. ஃப்ரை பண்ணி முடித்த உடனேயுமே நான் வந்துட்டு மேலே இன்னும் கொஞ்சம் பெரி பெரி மசாலாஸ் வந்து ஆட் பண்ணி நான் வந்து கொடுத்தேன். அவளுக்கு வந்து இப்போல்லாம் ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிட்றது ரொம்ப பிடிச்சிருக்கு நௌரினுக்கு. முதல்லாம் காரமே சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் குழம்புல காரம் ஜாஸ்தி ஆகிட்டா கூட குழம்பே ஊற்றிக்காமல் வெறும் சோறு சாப்பிட்டு போன காலம்லாம் இருந்தது. இப்போ என்னடான்னா காரமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காரமாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க ரொம்ப. ஸோ அதே மாதிரி இந்த ஸ்நாக்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஏதாவது செஞ்சு கொடு, ஸ்பெஷலாக செஞ்சு கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்மலாம் வளர்ந்த காலத்தில் அந்த ஸ்நாக்ஸ்லாம் பெருசாக அம்மாலாம் செஞ்சு கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. செஞ்சாலும் அவங்க என்ன செஞ்சு கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருந்துருவோமா. இப்போ அப்படி இல்லை பசங்க. ஸோ ஸ்நாக்ஸ் செய்யும் போது ஒரு தடவை கிச்சன் மெஸ் ஆகும், அதை க்ளீன் பண்ணிட்டு திருப்பியும் டின்னர் செய்யும் போது மெஸ் ஆகும், அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்படியே கிச்சனில் நிற்கிற மாதிரியே இருக்குது எனக்கு. ஸோ அதனாலேயே வந்துட்டு இப்போ மோஸ்ட்டாக அந்த ஸ்நாக்ஸ்லாம் பெருசாக செஞ்சு கொடுக்குறது இல்லை, ரேராக தான் செஞ்சு கொடுக்குறது. வீக்லி ஒரு 2-3 டைம்ஸ் அந்த மாதிரி தான், தினமும்லாம் செய்கிற வேலைலாம் இல்லை.
ஆல்மோஸ்ட் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அன்றைக்கி டின்னர் வந்து இந்த மருந்து சோறு அதெல்லாம் தான் இருந்தது. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அன்றைக்கி டே அப்படியே முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.